கொடியே கொடியேதி வளப்பாகக் கொடியேதொடியே உலகு கட்டி ஆழும் கொடியே சன்மா நீஞ்சி கொடியே சிவகாமணி வளக்கொடியே அருள்கவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி பொருளற் கொடியே மாற்று எந்த பொன்ன்கொடியே போதா அந்த வருண கொடியே எல்லாம் செய்வல்லாரிடம் சேர் மணி கொடியே தருண கொடியே எங்கன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருண்கள் அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவக பாட்டு கொடியே இறைவர் வள பாக கொடியே பரநாத நாட்டு கொடியே ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியேயே கருணுகவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அடி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி மாழ கொடியே புத்தமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சால கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவ கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வாள் கருவும் கடந்து பயங்குகின்ற கோள கொடியே சிவஞான கொடியே அடியேற்ருளு அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கணிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதி கொடியே தேடா கரும சித்தியலாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவ தரும கொடியே அடியே கருணிக அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற கொடியே மளிய மலர்ந்த வான் கொடியே கணங்கொள்ோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே கருளுகவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி கரு பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி புலங்கொள் ஒடிய மனம் போன போக்கில் போகாது லங்கொள் கருணே சன்மார்க்க நாட்டில் விடுத்தனர் கொடியே வலங்கொள் ஞான சித்தியலாம் பயங்க விளங்குகின்ற மணிமந்தில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியே கருணிகவே அள் பெருஞ்சோலியர் பெருஞ்சோதி தனி பெறும் பெறும் ஜோதி வெறுக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவழித்த வள்ளர் கொடியே கொடியை செறிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேர் கருளுகவே அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அடிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி தடுத்திய பயங்கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அழித்து அருளமுதம் அழித்து மெய் அருக்கரத்தால் எடுத்த கொடியே தித்தியலாம் இந்த மகனே தித்தியலாம் இந்த மகனே என்று எனக்கே கொடுத்த கொடி ஏந்த கொடியே அடியே கருளிகவேன் அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை பெரும் ஜோதி ஏட்டை தவிர்த்து என் எண்ணம் எல்லாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து